வணக்கம் தோழமைகளே, நான் உங்கள் காஞ்சனா அன்பு செல்வம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் நாவல் என்னவளே காதல் என்பது. இப்போ கதை களத்துக்குள்ள போகலாம். என்னவளே அறுபத்தி ஒன்று. ஒத்த வயதுடைய இருவரும் அன்று போல இன்றும் பெயரை சொல்லியே அழைத்து கொண்டனர். இந்த இடைப்பட்ட நாட்களில் அவர்கள் இருவரின் இடையே ஒரு நல்ல புரிதலும் நட்பும் உருவாகியிருந்தது என்னவோ உண்மை. உங்க கையால வாங்கிட்டேன், அவ கையால வாங்க மாட்டேனா என்ற பிருத்திவியின் சகஜமான பேச்சு அங்கிருந்த அனைவரின் முகத்திலும் தாராளமாகவே புன்னகையை படரவிட்டிருந்தது. வெண்ணிலா திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டு திருமணம் செய்வது என்று முடிவாகிய பிறகு சரவணன் முறுக்கிக் கொண்டு தெரியவில்லை. அதற்காக சகஜமாகவும் அவனிடம் பழகினான் என்றெல்லாம் சொல்ல முடியாது. வெண்ணிலாவிடம் அவளின் முடிவில் உறுதியாக இருக்கிறாளா என்று கேட்டுக்கொண்டான். அதன் பிறகு அமைதி காத்தான். தினேஷை பொறுத்தவரையில் பிருத்திவியிடம் பேசியாகிவிட்டது. அவன் தன் தங்கையை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான் என்ற ரீதியில் நடமாடிக் கொண்டிருந்தான். அடுத்து ஒரு வாரத்தில் அவனுக்கு திருமணம் இருப்பது அவன் ஞாபகத்தில் இருக்கிறதா இல்லையா என்று மற்றவர்களுக்கே சந்தேகம் எழுந்து நின்றது. தன் பாட்டியின் அறைக்குள் சென்றவள் மகனை ஏறிட தமக்கையுடன் விளையாடிக் கொண்டிருந்தவன் தன் தாயை பார்த்ததும் அனைத்தையும் துறந்துவிட்டு ஓடி வந்து அவள் கால்களை கட்டிக்கொண்டான் கார்த்திக். இவன் ஏன் இன்று இப்படி செய்கிறான் என்ற எண்ணம் தோன்றியது வெண்ணிலாவுக்கு. வேலைக்கு சென்றுவிட்டு வரும் நேரம் வாசலில் அமர்ந்து காத்திருப்பான் தான். எப்பொழுதும் அவளுக்காகவே அவன் துடிப்பதும் அவளுக்கு மனதளவில் சிறு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் தான். பெற்றவர்களின் அன்பு ஒரு வகை என்றால் சகோதரர்களின் அன்பு மற்றொரு வகை. கொண்டவனின் அன்பு என்பது அனைத்திலும் தனித்து காணப்படும் தனி வகை. ஆனால் அது அவளுக்கு கிட்டுமோ கிட்டாதோ. குழந்தைகளின் அன்பு என்பது அனைத்தையும் வேரோடு சாய்த்து மேலெழுந்து அவளின் முன்பு விஸ்வரூபம் எடுத்து நிற்பது போல தோன்றியது. கார்த்திக்கின் அன்பு எப்பொழுதுமே தனித்தன்மை வாய்ந்ததுதான். தன் தாய்க்கு ஒன்று என்றால் அவன் அதை பொறுத்து கொள்ளவே மாட்டான். சில நேரங்களில் அவளை தூங்கச் சொல்லி அவள் தோள் மீது சாய்ந்து அவள் முகத்தையே பார்த்திருப்பான். பல நேரங்களில் அவளின் முகத்தை பிடித்து முத்தமழை பொழிவான். அவனின் அன்பெனும் மழையில் நனைவது அவளுக்கு சுகமான ஒன்றுதான். கார்த்திக்கின் அன்பு அவளுக்கு எப்பொழுதும் ஆனந்தமே. அதற்காக மதியழகியின் அன்பு குறைந்தது என்று சொல்ல முடியாது. காட்டும் விதத்தில் மட்டுமே அவர்களின் அன்பு வேறுபட்டு இருக்கிறதே தவிர சகோதர சகோதரி இருவருக்குமே தாய் என்றால் உயிர்தான். ஆனால் மதியழகி அனைவரிடமும் ஒண்டி விடுவாள். அனைவரிடமும் அதே அன்புடன் பழகுவாள், கொஞ்சுவாள் எனலாம். ஆனால் கார்த்திக்கின் கொஞ்சல், பாசம், அன்பு அனைத்துமே அவன் தாயிடம் மட்டுமே இருக்கும். அதுவும் அதிக அளவில் இருக்கும். அதுவே வெண்ணிலாவை தனியாக உணர வைக்கும், தனியாக எடுத்துக்காட்டும். இந்த சிறிது நேர பிரிவையே இவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே.
என்றுதான் வெண்ணிலாவால் நினைக்க முடிந்தது. தினமும் வேலையிலிருந்து அவள் வரும் நேரம் அவன் அறிந்து வைத்திருப்பான். சரியாக அந்த நேரத்தில் வாசல் படிகளில் அமர்ந்து தன் தாய்க்காக காத்து கொண்டிருப்பான். ஆனால் இது வெளியிடம், புது இடம் என்பதால் அவன் தன் தாயை அதிகமாகவே தேடியிருக்கிறான் என்பது அவளுக்கு புரிந்தது. அள்ளி அணைத்து அவனை தூக்கிக் கொள்ள அவனும் எங்கம்மா போனீங்க என்று இரு கன்னங்களிலும் அவன் கைகளை வைத்தபடியே அவன் சினுங்கலாக கேட்டான். கோயிலுக்கு போனண்டா செல்லம், அங்க கூட்டம் அதிகம். உன்னை கூட்டிட்டு போனா நீங்க தொலைஞ்சு போயிடுவீங்கல்ல, அதனால தான் பெரியவங்க மட்டும் போயிட்டு வந்துட்டோம் என்றாள் வெண்ணிலா. அப்ப பாத்தி என்றவன் இன்னுமே வெண்ணிலாவின் கன்னத்திலிருந்து கையை விலக்காதபடி அவளை கேட்டு கொண்டிருந்தான். அவங்க வயசானவங்க இல்லையா, அவங்களுக்கு கால் வலிக்குதுன்னு இங்கேயே பாட்டியும் தாத்தாவும் இருந்துட்டாங்க என்று தன் மகனுக்கு விளக்கம் கூறினாள் வெண்ணிலா. மதியழகியும் நடந்து வந்து அவள் அருகில் நின்று கொள்ள தன் இடது கையை நீட்டி அவள் தாடையை பிடித்து என்னம்மா என்று கேட்டாள் வெண்ணிலா. அம்மா, நீங்க சொன்ன மாதிரி நான் சமத்தா பாட்டிக்கிட்ட அழாம அடம் பிடிக்காம இருந்தேன். இவன் தான் அம்மா வேணும் அம்மா வேணும்னு இவ்வளோ நேரம் அடம் பிடிச்சான் என்று தன் சகோதரனை மாட்டிக் கொடுக்கும் தோரணையில் புகார் பட்டியல் வாசித்தாள். குழந்தைகளின் மழலையில் அவள் இதழ்கள் தன்னையும் மீறி சிரித்தது. அவள் வாழ்க்கையில் நடந்து நடந்து கொண்டிருக்கிற இனிமேல் நடக்கப் போகும் அனைத்திற்குமான மருந்து அவர்கள் மட்டுமே என்று அவள் நினைத்திருக்க, அவனுடைய சிறுவயது முதல் இப்பொழுது இந்த வயது வரை அனைத்திற்குமான மருந்தும் அவர்கள் மட்டுமே என்று அவனும் நினைத்து கொண்டிருந்தான். உணவை முடித்து கொண்டு செல்வதற்கு அனைவரும் தயாராக இருக்க, வெண்ணிலா மட்டும் குழந்தைகளுக்கான உணவை அவளுடைய அறைக்கே வரவழைத்து அங்கேயே ஊட்டிக்கொண்டு அமர்ந்து விட்டாள். சாப்பிடும் இடத்திலும் பிருத்திவிக்கு தனிமை மட்டுமே கிட்டியது. அவனின் அருகில் வந்து அமர்ந்த செல்வி, என்ன அண்ணா ஒரே ஃபீலிங் ஆஃப் இந்தியாவா இருக்கீங்க போல. அண்ணி வரலைனா இனிமே நம்ம வீட்டுக்கு அவங்க வந்த பிறகு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுற வேலையை நீங்களும் சரிபாதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களாலவும் எல்லார்கிட்டையும் சந்தோஷமா பழக நேரம் கிடைக்கும் என்று அவள் கூறிக்கொண்டே உணவில் கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். அவள் எதற்காக கூற வருகிறாள் என்பதை புரிந்து அவளை பார்த்து சிரித்தவன், நீ ரெடி ஆயிட்டியா செல்வி, முதல்ல சாப்பிடு என்று அவனும் பரிவாக அவளை கூறினான். இதோ இப்படியே தான் என்று கூறியபடியே அவனுடனே அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். அவனுக்கு சற்று அருகில்தான் தினேஷ் அமர்ந்திருந்தான். அவனின் அருகில் சரவணன், ஆகாஷ் என்று அமர்ந்திருந்தனர். தேன்மொழியும் அங்கு வந்து அமர்ந்துவிட அவளுடனே சுற்றி கொண்டிருந்த சுபத்ராவும் வேறு வழி இல்லாமல் அவர்களுடன் தான் வந்து அமர்ந்தாள். அங்கு ஒரு இடம் வெறுமையாகத்தான் இருந்தது.
ஆனால் செல்வி அங்கு வந்து அமராமல் பிருத்திவி சந்தானம் என்று அவர்களுடன் அமர்ந்து விட்டாள். சாப்பிட்டுக் கொண்டிருந்தவனின் பார்வை என்னவோ பிருத்திவியையும் செல்வியையுமே பார்த்து கொண்டிருந்தது. சரவணன் தொண்டையை கனைத்து, நானும் உன்னுடைய பார்வையை கவனித்து விட்டேன் என்று அவனுக்கு உணர்த்தியது. தினேஷ் புருவங்களை ஏற்றி இறக்கி என்னவென்று கேட்டான். நமட்டு சிரிப்புடன் ஒன்றுமில்லை என்பது போல அவன் இரு பக்கமும் தலையையாட்ட அந்த நமட்டு சிரிப்பே அவன் எதை குறிப்பிடுகிறான் என்று தினேஷுக்கு உணர்த்த இவை அனைத்தும் பாஷைகளற்ற பார்வைகள் வழியாகவே பரிமாறிக்கொள்ளப்பட்டது. தேன்மொழியும் ஆகாஷும் எதையோ பேசிக்கொண்டிருக்க சரவணனை திருட்டு பார்வை பார்த்து கொண்டிருந்த சுபத்ராவிற்கு அவர்கள் இருவரின் பாஷைகள் புரிந்தது. ஆனால் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்று புரியவில்லை. மனம் மட்டும் லேசாக சுருங்கியது. இவர் தன்னை இப்பொழுது எல்லாம் பார்க்கவே மாட்டேன் என்கிறாரே என்று. அவ்வளவுதானா? அவருடைய காதல் திருமணம் என்று முடிவாகிவிட்ட பிறகு பின்னால் சுற்றுவதும் இல்லை, ஆங்காங்கே தென்படுவதும் இல்லை, அவ்வப்போது வந்து பார்ப்பதும் இல்லை. இப்பொழுதெல்லாம் அவள் மனம் அதற்காக ஏங்க ஆரம்பித்திருந்தது. அவள் மனம் அதற்காக சினுங்கவும் ஆரம்பித்தது. பாவம், அவனும் திருமணம் வேலை என்று மற்ற வேலைகளில் சுழன்று கொண்டிருப்பதில் அவளை கவனிக்க தவறியிருந்தான். கவனிக்கத்தான் தவறியிருந்தானே தவிர மனம் முழுவதும் அவள் மட்டுமே விற்றிருந்தாள். எப்பொழுதும் அவளை பின்தொடரும் போது தனக்கு பிடிக்கவில்லை, இது இப்படி சுற்றாதீர்கள் என்று அவள் சொல்லிக்கொண்டே இருக்க அப்போதெல்லாம் அதை கடைபிடிக்காதவன் இப்போது அதை செவ்வனே கடைபிடித்தான். சரவணன் தன் முன்னாலேயே அமர்ந்திருக்கும் தன் வருங்கால மனைவியை கண்டு கொள்ளாமல் இருந்தான். வேண்டுமென்றே எல்லாம் இல்லை, அவளுக்கு பிடிக்காதே என்ற எண்ணத்தில் அவன் கண்டு கொள்ளாமல் இருக்க அவளோ அவனை நினைத்து ஏங்க ஆரம்பித்து விட்டாள். காதலிக்க ஆரம்பித்து விட்டாள் அல்லவா? என்னதான் அருகில் அமர்ந்து செல்வி வளவளத்து கொண்டிருந்தாலும் பிருத்திவிக்கு எண்ணம் முழுவதும் வெண்ணிலாவில் தேங்கி நின்றது. சாத்தியப்படாது என்று நினைத்த ஒவ்வொன்றும் அவனுக்கு சாத்தியமாகிக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் அந்த வட்டத்திற்குள் வெண்ணிலாவும் வருவாளா என்று அவன் அறிந்திருக்கவில்லை. செல்வி எவ்வளவு சமாதானம் கூறினாலும் இனிமேல் தன்னுடைய நிலை இதுதான் என்று அவனுக்கு வெண்ணிலா உணர்த்துவது போல தோன்றியது. அவள்தான் முன்பே சொல்லிவிட்டாளே, திருமணம் என்பது குழந்தைகளுக்காக மட்டுமே என்று. உணவு கூட தொண்டைக்குழியில் இறங்குவேனா என்று அலிசாட்டியம் செய்து கொண்டிருந்தது பிருத்திவிக்கு. அவனுக்கு அப்பொழுது தன் மகளை பார்த்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் மேலெழும்ப அதை அவன் மகளும் புரிந்து கொண்டாலோ என்னவோ, டெலிபதி போல அவன் தன் மகளை பார்க்க வேண்டும் என்ற ஊந்துதலுடன் சாப்பிடுகிறேன் என்று பாசாங்கு செய்து கொண்டிருக்க அவனின் எண்ணத்தின் நாயகியான அவனுடைய மகள் அப்பா என்று வந்தபடியே சேரின் மீது ஏறி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டாள். இடது கை கொண்டு தன் மகளை லாவகமாக வளைத்து அணைத்து பிடித்தான் பிருத்திவிராஜ். பாப்பா விழுந்துட போறீங்கம்மா, ஒழுங்கா உட்காருங்க என்று கூறினான். மகளிடம் பேசும்போது மட்டும் அந்த மென்மை எப்படித்தான் வந்து விடுகிறதோ இந்த தந்தைமார்களுக்கு என்று தெரியவில்லை.
நீங்க இருக்கும்போது நான் ஏன்பா விழப்போறேன் என்றாள் அவள் மழலையாக. அதில் அவன் நெகிழ்ந்து விட்டான். எவ்வளவு அழகாக கூறுகிறாள், எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாள் தன் மீது. இவள் பெரியவளாகி இவளுக்கு தன் தாயின் விஷயங்கள் தெரிய வந்தால் தன் தாயின் கருவறையில் அவள் எவ்வாறு உருவாகினாள் என்று அவளுக்கு தெரிய வரும்போது தன்னுடைய நிலை என்னவாக இருக்கும் என்ற அந்த நிமிடம் தோன்ற அவன் கண்கள் அவனையும் மீறி கரித்து கொண்டு விழிநீரை வெளியேற்றி இருந்தது. எப்படிப்பட்ட தவறை செய்து விட்டிருக்கிறேன்? மகளும் அதை கவனித்துவிட்டு, சாரிப்பா, அப்பாவுக்கு வலிக்குதா? எங்க வலிக்குதுன்னு சொல்லுங்க, நான் வேணும்னா அங்க முத்தம் கொடுக்கறேன் என்று கூறினாள் மதியழகி. இரண்டு கையாலுமே அவளை வாரி அணைத்து கொண்டான். கையில் இருக்கும் உணவு குழந்தையின் மீது படாதவாறுதான். அப்பாவுக்கு எங்கேயும் வலிக்கலடா, அப்பாவுக்கு மருந்தே நீதாண்டா செல்லும் என்று அவள் கன்னத்தில் முத்தம் பதிக்க அழகியும் அவன் கன்னத்தில் மாறி முத்தம் பதித்தாள். கவிதையாகத்தான் இருந்தது தந்தை மகளின் பாசம். செல்வி இடையே புகுந்து, அத்தைக்கு ஒரு முத்தம் கொடுங்க என்று கேட்க எக்கி செல்வியின் முகத்தில் அவள் முத்தம் கொடுக்கச் செல்ல அவளும் வாகாக தன் கன்னத்தை குழந்தையின் அருகில் காட்டினாள். மீண்டும் தினேஷின் பார்வை அவர்கள் மூவரையும் அளவெடுத்தது. டேய், அந்த பொண்ணையே குறு குறுன்னு பாக்குறதுக்கு ஒழுங்கா அவள்கிட்ட போய் பேசியிருக்கலாம்ல என்று சரவணன் தினேஷின் காதை கடித்தான். உன் ஆளு இங்கதானே உட்காந்துருக்கு, நீ அதை கவனி, என் ஆளை நான் கவனிச்சுக்கிறேன், நீ உன் வேலையை மட்டும் பாரு என்று அவனும் சரவணன் காதுக்கு மட்டும் கேட்கும் முறையில் கூறினான். சரவணனின் பார்வையும் சுபத்ராவை தழுவிவிட்டு மீண்டது. பொது இடத்துல அப்படியெல்லாம் பார்க்கறது அவளுக்கு பிடிக்காதுடா. உன் எதிர்க்க அவள்கிட்ட திட்டு வாங்கணும்னு நினைக்கிறியா? எத்தனை வாட்டி அவகிட்ட திட்டு வாங்கியிருக்கேன் தெரியுமா? எல்லார் எதிர்க்கையும் திட்டு வாங்கக்கூடாதுன்னு தான் கெத்தா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அமைதியாக ஓரமாக இருக்கேன். அது உனக்கு பிடிக்கலையா? யார் இருக்காங்க இல்லைன்னெல்லாம் பார்க்க மாட்டா, மானா வாரியா திட்டுவா. ஆனால் என் ஆளு திட்டுறதுலையும் ஒரு முறை இருக்கும், மரியாதை குறைக்கவே மாட்டா. மரியாதையா திட்டுறது எப்படின்னு அவகிட்ட தான் டியூஷன் எடுத்துக்கணும் என்று சுபத்ராவை பற்றி சரவணன் பேசிக்கொண்டிருக்க அவன் அருகிலேயே அமர்ந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்த ஆகாஷுக்கு புரை ஏறிவிட்டது. ஐயோ பாத்துங்க என்று தேன்மொழி பரிதவிக்க அவசரமாக சுபத்ராவும் தண்ணீர் எடுத்து ஆகாஷிடம் கொடுக்க நீட்டினாள். ஐயையோ, அண்ணன் காதுல கேட்டுடுச்சு போலயே என்று கேவலமாக அவனை பார்த்து இளித்து வைத்தான் சரவணன். ஆகாஷின் கண்கள் புரையேறியதால் கலங்கி இருந்த போதும் சரவணனை பார்த்து சிரிக்க தவறவில்லை. கண்ணாலேயே சிரிச்சு நான் கேட்டுட்டேன்னு சொல்றாரே இவரு என்று மனதிற்குள்ளாகவே நொடித்து கொண்டவன் தினேஷை திரும்பி பார்த்தான். அவனின் பார்வை செல்வி மற்றும் பிருத்திவி அமர்ந்திருந்த இடத்திலேயே நிலைத்து நின்றிருக்க, இங்க என்ன ரணகலம் நடக்குது? இவன் மட்டும் சைட் அடிக்கிறத விட மாட்டேங்கிறானே. இவன் சைட் அடிக்கிறானா இல்ல குறு குறுன்னு பாக்குறானா இல்ல சந்தேகப்படுறானான்னு ஒண்ணுமே புரியலையே. இதுதான் இவன்கிட்ட பிரச்சனையே. முகத்துல ஒரு உணர்ச்சியும் காட்ட மாட்டான். இவனை கட்டிக்கிட்டு அந்த பொண்ணு என்ன பாடப்பட போகுதோ தெரியல, எப்படி குடும்பம் நடத்த போகுதுன்னு தெரியல என்று மனதிற்குள்ளாகவே சரவணன் சிந்தித்துக் கொண்டிருக்க இவர்கள் இருவரின் சிந்தனையில் செல்விக்கு இப்பொழுது புறையேற ஆரம்பித்தது. மதியழகியுடனே செல்வியின் தலையை தட்ட பிருத்திவி கிளாஸ் எடுத்து அவளுக்கு குடிக்க வாகாக அவள் உதட்டருகில் கொண்டு சென்றான். அவளும் அவசர அவசரமாக பிருத்திவியின் கையில் இருந்த கிளாஸிலிருந்து தண்ணீரை குடித்தாள். மீண்டும் சரவணன் தினேஷ் காதிற்கு குனிந்து, டேய், நீ அந்த பிள்ளைய சந்தேகப்படுறியா என்ன என்று கேட்டு வைத்தான். தினேஷ் அவனை திரும்பி பார்த்து முறைத்தான். ஆனால் பதில் ஏதும் கூறிவிடவில்லை. டேய், அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி போலதான்டா பழகுறாங்க. என்கிட்ட அந்த பொண்ணை இன்ட்ரா கொடுக்கும்போது கூட அவன் அப்படித்தான் சொன்னான் என்று சரவணன் தன் பங்கிற்கு விளக்கம் கொடுத்தான். நான் இப்போ உன்கிட்ட கேட்டேனா என்று தினேஷ் முறைத்தபடியே கேள்வி எழுப்ப, நீ அந்த பிள்ளைய எந்த நோக்கத்துல பாக்குறன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதுடா. உன் பார்வையின் அர்த்தத்தை என்னால கணிக்கவே முடியல. இன்னும் ஒரு வாரத்துல அந்த பிள்ளைக்கும் உனக்கும் கல்யாணம். சரி, சைட் அடிக்கிற மாதிரியாவது பார்ப்பேன்னு பார்த்தா அதுவும் இல்லை. குறு குறுன்னு விழுங்குற மாதிரி பார்ப்பேன்னு பார்த்தா அதுவும் இல்லை. எங்க ரெண்டு பேருக்கு தம்பியா பிறந்துட்டு நீ மட்டும் ஏன்டா இப்படி அனகோண்டாவை முழுங்குனவ மாதிரியே மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்க என்று சரவணன் சிரிக்காமல் கேள்வி எழுப்ப, தினேஷுக்கு அவன் பேசிய பேச்சில் இருந்த கோபத்திலும் அவனை அந்த அனகோண்டா என்ற வார்த்தை சிரிப்பை வரவழைத்திருக்க கஷ்டப்பட்டு தன் உதட்டை மடித்து கடித்து அந்த சிரிப்பை தன் வாய்க்குள் அடக்கி இருந்தான். இப்ப கூட பாரு, எனக்கு நீ சிரிக்கிற மாதிரியே தோணுது. ஆனா கேட்டா சிரிக்கலன்னு சொல்லுவ. பாரு, கண்ணு ஒண்ணு பண்ணுது, வாயு ஒண்ணு பண்ணுது, முகம் வேற ஒண்ணு காட்டுது. உன்னை கட்டிக்கிட்டு அந்த புள்ள என்ன பாடுபட போகுதோ தெரியல என்று வாயை விட்டே சொல்லியிருந்தான். கூட இருந்து நீயும் பார்க்க தானே போற என்று மட்டுமே தினேஷ் வார்த்தையை உதிர்த்திருந்தான். ஒரு வழியாக உணவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு பயணம் தேனியை நோக்கி. கோயிலிலிருந்து அவர்கள் எப்படி எந்தெந்த வண்டியில் வந்தார்களோ அதே போலத்தான் இப்பொழுதும் பிரயாணப்பட்டார்கள். ஆனால் இப்பொழுது மணமக்களுடனே அவர்கள் குழந்தைகளும் இருந்தது. இருவரும் இருவேறு திசைகளில் பார்த்து கொண்டே பிரயாணம் பண்ணி கொண்டிருக்க அவர்கள் இருவரையும் இணைக்கும் பாலமாக குழந்தைகள் மட்டுமே இருந்தனர். சற்று நேரத்தில் குழந்தைகளும் ஒவ்வொருவரின் நெஞ்சில் அப்படியே சாய்ந்து உறங்கிவிட்டனர். இருவருமே இடைவெளியை ஏற்படுத்தி கொண்டு தத்தமது மடிகளில் குழந்தைகளை ஏந்தி கொண்டு இருந்தனர். சற்று நேரம் சென்றிருக்கும். குமரன் வெண்ணிலாவிடம், குழந்தைய நான் வச்சுக்கிட்டுமாமா, உனக்கு மடி வலிக்கப் போகுது என்று கேட்க, பத்து மாதம் இடைவிடாமல் வயிற்றில் இரண்டு குழந்தைகளை சுமந்த தனக்கு ஒரு குழந்தை கனமாக இருக்குமா அல்லது வலிக்கத்தான் செய்யுமா என்று மனதிற்குள் கேள்வி எழுந்து நின்றாலும் குமரன் அதையும் புரிந்து கொண்டவர் போல, உனக்கு கால் மறுத்துட போகுதுன்னு சொன்னேம்மா என்று கூறினார். தான் மனதில் சிந்தித்ததை தந்தை நினைத்து விட்டாரோ என்ற எண்ணம் எழுந்த போதும், இல்லப்பா பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் என்று மென்மையாக கூறியவள் அத்துடன் முடித்து கொண்டாள். மாப்பிள்ள நீங்க என்று கேட்டார் பிருத்திவியிடம். ஏன் குழந்தை எனக்கு எப்பயுமே சுமை இல்ல மாமா என்றான் அவனும். அத்தோடு அவரும் அமைதியாகிவிட்டார். அந்த வார்த்தையில் தினேஷ் ரியர் வியூ கண்ணாடி வழியாக பிருத்திவியை தான் ஆழ்ந்து பார்த்தான். அதன் பிறகு அவர்களின் பிரயாணம் எந்த தடங்களும் இல்லாமல் முடிவடைந்தது என்னவோ பிருத்திவியின் வீட்டில்தான். ஆகாஷின் காரில் சொக்கலிங்கம் முன்னால் அமர்ந்திருக்க தேன்மொழியும் சுபத்ராவும் பின்னால் அமர்ந்திருந்தனர். அவர்களின் வாகனம்தான் முதலில் அவர்கள் வீட்டை அடைந்திருந்தது. அவர்கள் பின்தொடர்ந்து வந்த சந்தானத்தின் வாகனத்தில் மீனாட்சி, செல்வி, முகிலினி, அருளழகன் என்று அமர்ந்திருக்க இரண்டு கார்களிலும் இருந்து இறங்கியவர்கள் முதலில் மணமக்களை வரவேற்பதற்கான ஏற்பாடுகளில் திளைக்க ஆரம்பித்தனர். அவர்களை பின்தொடர்ந்து வந்த தினேஷின் வாகனம் அந்த ஃபார்ம் ஹவுஸ் கேட் வளாகத்திற்குள் நுழைய நுழைந்து தோட்டங்களை தாண்டி சென்று கொண்டிருக்க வெண்ணிலா சுற்றுமுற்றும் பார்வையை ஓட்டினாள். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பச்சை பசேல் என்றிருந்தது. அவர்கள் வீடும் செடி கொடிகளினால் சூழ்ந்து இருக்கும் வீடுதான். ஆனால் அது ஒரு ஓரமாக தோட்டம் என்று அமைக்கப்பட்ட இடத்தில் இருக்கும். இது தோட்டத்திற்குள் தான் வீடு இருக்கிறது போலேயே என்ற யோசனையுடன் அவள் சுற்றி பார்த்து கொண்டே இருக்க சற்று நேரத்தில் வீடும் வந்துவிட்டது. இறங்கியவன் குழந்தையை ஒரு கையில் தூக்கிக் கொண்டே மறுபுறம் வந்து அவள் இறங்குவதற்காக கார் கதவை திறந்து விட்டான். அவனை ஒரு பார்வை பார்த்தவள் பார்வையை தாழ்த்தி கொண்டே பிறகு வீட்டை நோட்டமிட ஆரம்பித்தாள். ஆனால் அதை மறுக்கவில்லை, ஏற்றுக்கொண்டாள். அவனின் இந்த செயலும் தினேஷ் மற்றும் குமரன் இருவருக்குமே மனதில் நிம்மதியை பரப்பியிருந்தது. குமரன் இதுபோல இனிய நிலாவிற்கு செய்து தினேஷ் பார்த்திருக்கிறான். ஆனால் அவனுடைய தந்தை கணேசன் அப்படியெல்லாம் இல்லை. வக்கீலாக இருந்து காலத்தில் மட்டுமல்ல, ஜட்ஜாக ஆகிவிட்ட போதிலும் தன் மனைவியை அவர் தேவதை போல தாங்குவது தினேஷுக்கு எப்பொழுதுமே வியப்பை ஏற்படுத்தி இருந்த போதும் அவன் தன் வாயை திறந்து அதை யாரிடமும் பகிர்ந்து கொண்டதில்லை. இன்று அதே செயலை பிருத்திவியிடமும் பார்க்கிறான். ஏன் காதல் திருமணம் செய்து கொண்ட ஆகாஷ் கூட தேன்மொழிக்காக கார் கதவை திறந்துவிட்டது போல தெரியவில்லை என்ற யோசனையுடனே அவன் இறங்க, அதற்குள் ஆரத்தி எடுத்து வந்து மீனாட்சி வாசலில் நின்றபடி மணமக்களை எதிர்நோக்கி காத்திருந்தார். அவள் வீட்டை ஒரு பார்வை பார்த்து கொண்டே தோளில் உறங்கிக் கொண்டிருந்த கார்த்திக்கை தூக்கி கொண்டு வந்து நின்றாள். அவள் பின்னோடு வந்து அவனும் நிற்க இருவரும் நின்ற பிறகு நால்வருக்குமாக சேர்த்து அவர்கள் ஆரத்தி சுற்றி வீட்டிற்குள் அழைத்து வந்தனர். அவள் எதையும் கவனிக்கும் நிலையில் இல்லை என்றாலும் தானாகவே அவளுடைய வலது காலை முன்னெடுத்து வைத்து தான் அவள் வீட்டிற்குள் வந்திருந்தாள்.
அவளின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருந்த பிருத்திவிக்கு அது சொல்ல நான் நிம்மதியை மனதில் ஏற்படுத்தியிருந்தது. குமரனும் தன் மகளை தான் கவனித்துக் கொண்டிருந்தார். அவருக்கும் அவளின் செயல் சற்று சந்தோஷத்தை ஏற்படுத்தி ஆழ்ந்த பெருமூச்சை வெளியிட வைத்திருந்தது. வீட்டிற்குள் அவள் நுழைந்து விட்டாலும் அவள் பார்வை என்னவோ வீட்டை சுற்றி அளவெடுத்து ஆராய்ந்து கொண்டேதான் இருந்தது. வெண்ணிலாவையும் பிருத்திவியையும் திருமணம் முடியும் வரை குமரனின் வீட்டில் வைத்துக் கொள்வது போலத்தான் பேச்சு. ஆனால் இன்று திருமணம் முடிந்து வரும்போது முதலில் மாப்பிள்ளையின் வீட்டை விளக்கேற்றிவிட்டு பாலும் பழமும் கொடுத்து அதன் பிறகு அழைத்துச் செல்வதுதானே நம்முடைய மரபு. அதன்படித்தான் அழைத்து வந்திருந்தனர். முன்னதாகவே இரவு ஏற்பாடுகள் எதுவும் இருக்கக்கூடாது என்று வெண்ணிலா சொல்லியிருந்தாள். குழந்தைகள் இருப்பதனால் அதுவும் சரி என்று தோன்ற அதை பற்றி சொக்கலிங்கம் மற்றும் பிருத்திவிடம் ஏற்கனவே குமரன் பேசியிருந்ததால் பிருத்திவியும் எதுனாலும் அவ இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் விட்டுடுங்க என்று கூறியிருந்தான். குழந்தையை மடியில் வைத்துக்கொண்டே அவள் சோஃபாவில் அமர்ந்திருக்க அவன் கீழே இருந்த செல்வியின் அறையில் மதியழகியை படுக்க வைத்துவிட்டு வந்தான். செல்வியிடமும் குழந்தைய வாங்கிட்டு போ, உன் ரூம்ல படுக்க வை செல்வி என்று கூறியிருந்தான். செல்வியும் வெண்ணிலாவிடம் வந்து, அண்ணி குழந்தைய கொடுங்க, கட்டில படுக்க வைக்கிறேன் என்று கேட்டாள். அவளே கார்த்திக்கை தூக்கி கொண்டு எழுந்தாள். கை மாத்தி தூக்குனா முழிச்சுப்பான் என்று மெல்லிய குரலில் கூறிவிட்டு செல்வியுடனே அவளுடைய அறைக்கு நடந்து சென்றாள். இருவரும் அவர்களின் அறைக்கு வந்து குழந்தையை படுக்க வைத்தனர். அறையினுள்ளே அவர்கள் இருவர் மட்டுமே இருக்க, ஹனி வீடு பிடிச்சிருக்கா? இது ஃபார்ம் ஹவுஸ் தான், நம்ம ஊர்ல நம்ம வீடு இதை விட பெருசா இருக்கும் என்று கூறியவளை பார்த்து சிநேகமான புன்னகை மட்டுமே வெண்ணிலாயிடமிருந்து பதிலாக வந்தது. அதற்குள் மீனாட்சியும் உள்ளே வந்திருக்க அவளை அழைத்து கொண்டு சென்று வரவேற்பறையில் அமர வைத்தார். பங்கஜத்தின் கையால் அவர் வைத்திருந்த பாலும் பழங்களையும் கொடுக்க வைத்தார். அவளோ அதை வாங்காமல் சுற்றியும் பார்வையை ஓட்டினாள். மற்ற ஏற்பாடுகளை வேண்டாம் என்று சொல்லியிருக்க இதற்கு மட்டும் என்ன அவசியம் வந்தது என்று மனதிற்குள் நொந்து கொண்டவள் அனைவரின் பார்வையும் அவர்களையே பார்த்து கொண்டிருப்பது புரிந்த நொடி கண்களை மூடி திறந்தவள் வேறு வழி இல்லாமல் அதை வாங்கி குடித்துவிட்டு அவனிடம் கொடுத்தாள். அவனும் வாங்கி பாலை குடித்துவிட்டு அதிலிருந்த பழத்தையும் அவனே உண்டான். குழந்தைகள் தூங்குவதால் அந்த சடங்குகளுக்கு அவர்களுக்கு தடையில்லாமல் இருந்தது. அதை தவிர மற்ற சடங்குகள் எதுவும் வேண்டாம் என்று அவள் கூறியிருக்க சற்று நேரத்தில் மதிக்குட்டி மட்டும் எழுந்து வந்திருந்தாள். அவள் வந்ததும் அவளை செல்வி கையில் தூக்கிக் கொள்ள தூக்க கலக்கத்தில் இருந்தவள் கண்களை கசக்கியபடியே அவளின் தோளில் சாய்ந்து கொண்டு, நான் உங்களை சித்தின்னு கூப்பிடணுமா இல்லை அத்தைன்னு கூப்பிடணுமா என்று அதிமுக்கியமான கேள்வியை கேட்க திரு திரு என்று கண்களை அகல விரித்து பார்த்தவள் தன்னையே சுதாரித்து கொண்டு அத்தனை கூப்பிட செல்லும் என்று கூறியிருந்தாள். அது அச்சு பிசகாமல் தினேஷின் காதிலும் விழுந்தது. தன் தந்தையையும் தாயும் ஒன்றாக அமர வைக்கப்பட்டிருப்பது அவள் கண்களுக்கு தெரிந்த நொடி கண்கள் பூரிப்பில் விருந்து கொள்ள கைகளை விரித்து தந்தையிடம் போகச் சொல்லி அவள் நீட்டினாள். செல்வியும் அவர்களிடம் கொண்டு சென்று கொடுத்தாள். இருவருக்கும் இடையே வந்தவள் இருவரையும் சேர்த்து அணைத்து கொண்டாள். அணைத்ததில் இருவரின் தலையும் ஒன்றோடு ஒன்று முட்டிக்கொள்ள தலையை தேய்த்து கொண்டே வெண்ணிலா விலக முற்பட சாரிமா என்று மகள் தாய்க்கு முத்தம் கொடுத்தாள். பரவாயில்லடா செல்லோ என்று வெண்ணிலாவும் அவள் தாடையை பிடித்து ஆட்டியபடியே நிமிர்ந்து அமர தந்தையின் புறம் திரும்பியவள், அப்பா இதுதான் உங்க வீடா என்று கேட்டவளை பார்த்தவன், நம்ம வீடுமா என்று கூறியிருந்தான். நீங்க வீடியோல காட்டினீங்களே அந்த வீடுதானே என்று அவள் மழலையாக கேட்க, ஆமாண்டா செல்லம் என்று அவளை வாரி அணைத்து கொண்டவன், தம்பி தூங்குறானா என்று அடுத்த கேள்வியை கேட்டான். ஆமாப்பா, நான் எந்திரிக்கும் போது அவன் தூங்கிட்டு தான் இருந்தா. வீடு புதுசா இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டே வெளியே வந்தேன். ஆனா அவன் எந்திரிச்சான்னா அழ ஆரம்பிச்சிடுவான் என்று அவள் மழலை மொழியில் கூற ஆரம்பிக்க அதை உணர்ந்து வெண்ணிலா சற்றென்று எழும்ப முயற்சி செய்தாள். செல்வியோ, நீங்க உட்காருங்க அண்ணி, நான் போய் பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். அவளுடன் சேர்ந்து சுபத்ராவும் செல்வியுடைய அறைக்கு சென்றுவிட கார்த்திக்கை பார்த்தபடியே செல்வியிடம் பேசிக் கொண்டிருந்தாள். இந்த திருமண பயணத்தில் இருவரும் சற்றேனும் தோழமை வட்டத்திற்குள் வந்திருந்தனர். கார் பிரயாணம் முழுவதும் தேன்மொழியுடன் பேசிக்கொண்டே சென்று வந்ததில் அவர்கள் இருவரின் இடையே நல்ல தோழமை ஏற்பட்டு இருக்க, இரவு சுபத்ரா செல்வியின் அறையில் தங்கும்படி ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தமையால் செல்வி சுபத்ரா இடையேயும் நல்ல தோழமை ஏற்பட்டிருந்தது. இரவு சாப்பாட்டை சொக்கலிங்கம் அங்கேயே ஏற்பாடு செய்திருக்க சற்று நேரத்தில் அங்கேயே இரவு உணவை முடித்துக்கொண்டு வெண்ணிலாவின் வீட்டிற்கு அனைவரும் புறப்பட தயாராக இருந்தனர். இரவு நெருங்குவதை உணர்ந்து, சரி அப்ப எல்லாரும் கிளம்பலாம் என்றார் கணேசன். சொக்கலிங்கத்திடம் கூறிவிட்டு அவர்கள் குடும்பத்தை தவிர்த்து பிருத்திவியை மட்டும் அழைத்து கொண்டு மீண்டும் அவர்களுடைய பயணம் குமரன் வீட்டை நோக்கி. இப்பொழுதும் அதே நிலையில்தான் அமர்ந்து வந்தனர். திருமண பந்தத்தில் இணையும் பெரும்பாலான தம்பதிகளுக்கு ஏற்படும் பதட்டமும் பயமும் அவர்களிடமும் இருந்தது. ஆனால் பெண்களிடம் அதிகமாக காணப்படும் பயமும் பதட்டமும் இப்பொழுது அதிகமாக பிருத்திவிடம் இருந்ததுதான் உண்மை. அதற்காக வெண்ணிலாவிடம் இல்லை என்று கூற முடியாது. அவள் அவளுடைய வீட்டிற்கு செல்கிறாள். குழந்தைகளும் அருகில் இருக்க பதட்டமும் பயமும் மட்டுப்பட்டிருந்தது என்று கூறலாம். குழந்தைகளை பிடித்தபடியே அவர்களுடன் பேசியபடியே அனைத்தையும் மறந்திருந்தாள் என்றும் கூறலாம்.
ஆனால் பிருத்திவிக்கோ வெண்ணிலா என்ன கூறப்போகிறாள் என்ற பயம். அவளை நீதிமன்ற வளாகத்தில் பார்த்த பிறகு தனியாக பேசும் வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கவில்லை. பொதுப்படையான பேச்சுக்களின் போது அவள் கொதித்து எழுந்திருந்தால்தான், அவனையும் கேள்வி கேட்டிருந்தாள். அவன் முடியை பிடித்து கூட மாவாட்டி இருந்தால்தான். ஆனால் இனி வரப்போகும் காலம் அவளை தனியாக எதிர்கொள்ள வேண்டும். மற்றவர்களைப் போல சாதாரண திருமணம், சாதாரண வாழ்க்கை என்று இருந்தால் அவனுக்கும் இவ்வளவு பதட்டமும் பயமும் இருந்திருக்காதோ என்னவோ. தவறு செய்தவனுக்கு அது தெரிந்துவிட்ட பிறகு தோன்றும் பயம் இது. நிலையிலேயே அவன் தவறானவனாக இருந்திருந்தால் உண்மையில் இவ்வளவு பயந்திருக்க மாட்டானோ என்னவோ. தவறானவன் இல்லை என்பதால் தான் அவனுக்கு சற்று அதிகமாகவே பயம் இருந்தது. தவறு செய்யும் போதும் அதை நினைத்து கூனி குறுகி இருந்திருக்கிறான். எல்லாவற்றையும் அவனுக்குள் அடக்கி புதைத்தும் இருந்திருக்கிறான் தான். அப்பொழுது ஆற்றுவாரும் இல்லை, தேற்றுவாரும் இல்லை, ஏன் அவனை கேள்வி கேட்பவரும் இல்லை. ஆனால் இப்பொழுது ஆற்றுவதற்கும் தேற்றுவதற்கும் தன் மகள் உருவில் இருக்கிறாள் என்று தோன்றியது. மகனும் மனைவியும் எப்பொழுதும் அந்த பிணைப்பில் இணைவார்கள் என்ற ஏக்கம் எழுந்தது. அது பெருமூச்சாகவும் வெளிப்பட பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தவன் சிந்தனையில் இருந்து நீண்ட பெருமூச்சு வெளியிட அதை ஏன் என்று புரியாத வெண்ணிலா அவனின் புறம் தலையை திருப்பிவிட்டாள். ஆனால் அவனை பார்க்கவில்லை. அவனுக்கும் சற்றும் குறையாத பதட்டம் அவளுக்கும் இருந்தது. ஆனால் பயம் இல்லை. எதுவென்றாலும் துணிந்து எதிர்கொள்ளலாம் என்று இருந்தாள். பிருத்திவியின் காரை ஆகாஷ் ஓட்டி கொண்டிருக்க அவனே சென்று சுபத்ராவை முதலில் வீட்டில் இறக்கியவன் பின்பு தேன்மொழியையும் அவளுடைய வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு பிறகுதான் அவனுடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். ஆகாஷ் வரும் வரையிலும் பிருத்திவிக்கு இருப்பு கொள்ளவில்லை. ஏதோ புரியாத இடத்தில் தெரியாதவர்கள் மத்தியில் அமர வைத்தவன் போல திரு திரு என்று விழித்து கொண்டு அமர்ந்திருந்தான் பிருத்திவிராஜ். சுற்றியும் பெரியவர்கள் இருந்தார்கள்தான். ஆனால் அவர்களை பார்க்கும்போதும் அவனுக்கு குற்ற உணர்வுதான் மேலெழுந்தது. அவர்கள் அவனை ஏற்றுக்கொண்டார்கள்தான். ஆனால் அவன்தான் குற்ற உணர்வில் அவர்களிடம் சரியாக பழக முடியாமல் தவித்தான்.